வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தெல்லாம் சுற்றி பார்க்கலாம். நிறைய பூ பிடிச்சிருக்குங்க நம்ம மஞ்சள் கலரு செம்பருத்தியில். இன்றைக்கி ஒரு 6-7 பூவுக்கு மேலே பிடிச்சிருக்குங்க. இதையெல்லாம் ஃபுல்லாக அறுவடை பண்ணிவிட்டு நம்ம மாடி தோட்டம் எந்த அளவுக்கு இருக்குன்னு காட்டுறேன். இப்போ மஞ்சள் கலர் பூ வந்து அறுவடை பண்ணிக்கலாங்க. இதில் பாருங்கள் எவ்வளோ பூ பிடிச்சிருக்கா. இந்த மாதிரி நீங்களும் பராமரிப்பு பண்ணுங்கள். நான் என்னென்ன கொடுக்குறேன்ட்டு உங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். எத்தனை பூ பிடிச்சிருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இது அப்படியே கொண்டு போய் ஒவ்வொரு பூ வச்சா கூட போதுங்க சாமிக்கு. நம்ம கொடுக்குற கழுநீர் தண்ணியும் காய்கறி கம்போஸ்ட்டு, அப்புறம் இந்த வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கெல்லாம் ஊற வச்சு ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை மாற்றி மாற்றி கொடுத்துட்ருக்கேங்க. அப்புறம் டிஏபி உரமும் கொடுத்துட்ருக்கேன். இந்த செடியில் வந்து பூவெல்லாம் பூத்து முடிஞ்சிருச்சுங்க. அதனால் கட் பண்ணி விட்டுட்டேன். அதுலேருந்து பாருங்கள் தளிரே இல்லை, மொக்கு மாதிரி வந்து பூ வந்துட்டுருக்கு. கொஞ்சமாக கத்திரி நாற்று விட்ருக்கேன், முளைச்சிட்ருக்கு. மண்கலவை ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. கத்திரி செடியும் கொஞ்சம் காய்கறி செடி வச்சுக்கலாம். நம்ம தீபாவளிக்கு போயிட்டு வந்து நான் ஒரு 4-5 பதியம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து நட்டிருந்தேன். அதுவும் வீடியோவில் காட்டியிருக்கேன். இப்போ பாருங்கள், இதுவும் பூ கொடுக்கறக்கு ஆரம்பிச்சிருச்சு. அதே கலர் தான். பதியம் போட்டதும் பாருங்கள், இது சந்தன கலரு, இது வந்து மஞ்சள் கலரு செம்பருத்தி, ரெண்டும் நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு. முல்லைச்செடி வந்து ஒவ்வொரு பூ தான் இருக்குங்க. நிறையா பூ இல்லை. கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு ஒரு பூவாக வந்துட்டுருக்கு. இதில் பாருங்கள், சீசன் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன், அதனால் பூ கம்மியாக இருக்குது. ஆனால் இதில் நிறைய பூ கொடுத்துச்சுங்க. ஒரு நாளைக்கு அரை முழம் முக்கால் முழம் பூ பக்கமாக கொடுத்துச்சு. அடுத்தது நம்ம காஷ்மீர் ரோஸு. இதுலேயும் பாருங்கள் ஒரு 7-8 பூவுக்கு மேலே இருக்குது. அதுவும் இல்லாமல் நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்கு, மொக்கு வச்சிட்ருக்குங்க. இது பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் டிஏபி உரமும் கழுநீர் தண்ணியும் கொடுத்தேன். இது நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்கு. நம்ம குடமிளகா செடி பாருங்கள், ஒன்று இதில் வச்சுருந்தோம் பாருங்கள், பூ எடுத்துகிட்ருக்கு. நல்லா பாருங்கள், பூ எடுத்துகிட்ருக்கு, காய் கொடுக்குன்னு நினைக்கிறேன். பாரிஜாத செடியும் பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துகிட்ருக்கு. இது கீழே இருந்திருந்தால் வராமையே போயிருக்குங்க. நான் இங்கே கொண்டு வந்து வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தளிர் எடுத்துட்டு நல்லா அழகாக வந்துகிட்ருக்கு. நம்ம ரெட் ரோஸில் ஒரு பூ 2 பூ இருக்குங்க. இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். இதுலேயும் பாருங்கள் நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்கு. ஃபுல்லாக சூப்பராக தளிர் எடுத்துகிட்ருக்கு.
நான் இதெல்லாம் பூ பூத்து முடிஞ்சிங்க, அதனால் நான் கட் பண்ணி விட்ருக்கேன். இருந்தாலும் அப்போ ஒன்று ரெண்டு சைட்லேருந்து பூ வந்துட்டு தான் இருக்குது. இதையும் ஃபுல்லாக அறுவடை பண்ணிடலாம். இந்த செடி வராது வராதுன்னு சொன்னாங்க. இப்போ கொஞ்சம் தளிர் எடுத்த மாதிரி இருக்குது, பார்க்கலாம். இந்த மொக்கு இன்னும் நாளைக்கு தான் பறிக்க முடியுங்க. இதுலேயும் நிறைய மொக்கு பிடிச்சிட்ருக்கு. தளிர் எடுத்து நிறைய சூப்பராக வந்துட்டுருக்குங்க. இந்த ரெண்டு செடி தான் இப்போ தான் ஏதோ வரலாமா வரக்கூடாதா அப்படின்ட்டு வந்துட்டுருக்காங்க. பார்க்கலாம். இது வரலினாலும் சரி வந்தாலும் சரி இதில் வந்து நான் பதியம் நட்டுக்கலான்ட்டு இருக்கேன். நம்ம மஞ்சள் கலர் செம்பருத்தி இருக்குது, சந்தன கலர் இருக்குது. இது ரெண்டுத்துலேயும் இதில் நட்டுக்கலாங்க. சைடில் இதுவும் இருக்கட்டும். இதுவும் அப்படி தான் கட் பண்ணி விட்ருக்குங்க. அதுவும் சைட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் பூ கொடுத்துட்ருக்காங்க. பூத்த பூவெல்லாம் பறிச்சிக்கலாங்க. குடமிளகா பாருங்கள், இதுலேயும் நல்லா பூ எடுத்துகிட்ருக்கு. பிஞ்சு இறங்கிட்டுருக்கு பாருங்கள், பிஞ்சு இறங்கிட்டுருக்கு. இதுலேயும் பூ எடுத்துகிட்ருக்கு. பேபி செம்பருத்திலே இன்றைக்கி ஒரு 4 பூ பூத்துருக்குங்க. இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். இந்த டேபிள் ரோஸ் வந்து முள்ளங்கி செடியில் முளைச்சிச்சு. நான் கூட ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அது பிடுங்கி நட்டதுக்கப்புறம் பாருங்கள் சூப்பராக பூ எடுத்துகிட்ருக்கு. இன்றைக்கி சாயங்காலம் குழி பணியாரம் செய்ய போகிறேன். அதுக்காக கொஞ்சமாக பச்சை மிளகா பறிச்சிக்கலாங்க. கொஞ்சம் முத்தின மிளகாயெல்லாம் பறிச்சிக்கலாம். அப்போ தான் மறுபடியும் தளிர் எடுத்து வரும், பூ பிடிச்சி பிஞ்சு இறங்கும். கொஞ்சம் பொரியல் தட்டக்காவும் இருக்குது, அதுவும் பறிச்சிக்கலாம். காய்கறி செடியெல்லாம் சூப்பராக வந்துட்டுருக்கு. இப்போ தான் வெண்டைக்காயும் பிஞ்சு இறங்கிட்டுருக்குங்க. நல்லா பூ பிடிச்சி. அவரைக்காய் இருக்குது கொஞ்சம். இந்த பொரியல் தட்டக்காவோட போட்டு பொரியல் பண்ணிக்கலாங்க. இந்த ஒரு கொத்து வந்து அப்படியே நான் விதைக்காக விட்ருக்கேன். நமக்கு விதை காசு கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. இதுலேயும் பாருங்கள் நிறையா பூ எடுத்துகிட்ருக்கு. நம்ம பொரியல் அவரைக்காய் நிறைய பூ எடுத்துகிட்ருக்குங்க. இதுக்கு மேலே காய் கொடுக்குன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு காய் இருக்குது.
வெண்டைக்காயும் பாருங்கள் பூ எடுத்துகிட்ருக்கு. இது ரெட்டு கலர் வெண்டை, நாட்டு வெண்டை தான். இதில் கொஞ்சம் அவரைக்காய் இருக்குங்க, இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். நான் வந்து இதுக்கு மீன் அமிலம் கொடுத்தேங்க செடி வச்சதுக்கப்புறம். அப்புறம் ஒரு டைம் வந்து கழுநீர் தண்ணி கொடுத்தேன். அந்த அளவுக்கு காய் கொடுக்குதுன்னா நம்ம கொடுக்குற பராமரிப்பில் தாங்க இருக்குது. இதில் பாருங்கள் நிறைய காய் இருக்குது. போதுங்க, இதே பருப்பில் போடுற அளவுக்கு வருது இல்லைங்க. பொரியல் கூட பண்ணலாம். பட்டை பட்டையாக பாருங்கள் எவ்வளோ பெரிய பெரிய காய், கால் கிலோவுக்கு பக்கமாக இருக்குங்க. இதெல்லாம் பிஞ்சி. இங்கே ஒரு 2 காய் இருக்குது, பறிச்சிக்கலாம். இந்த பக்கம் பாருங்கள் கீழே இருக்காங்க ஒளிஞ்சிட்டு, இவங்களையும் பறிச்சிடலாம். இங்கே ஒரு காய்க்கு பாருங்கள் ஒளிஞ்சிட்ருக்காங்க. ஆனால் இது முத்தின மாதிரி இருக்குது, அதனால் விதைக்காக விட்டுறலாங்க. வெண்டைக்காய் இப்போ தான் பிஞ்சு இறங்கிட்டு இருக்காங்க. இது வந்து யானைத்தந்த வெண்டை. இதில் ஒரு 4-5 காய் இருந்தால் கூட போதுங்க, நல்லா மிளகாட்டி குழம்பு வச்சுக்கலாம். பாருங்கள் பிஞ்சு இறங்கிட்டுருக்கு. நாமளே போட்டு பதியம் வந்து அதுக்கப்புறம் மாற்றி வச்ச செடிங்க. இதுவும் பாருங்கள் நல்லா தளிர் எடுத்துருச்சு மாற்றி வச்சதுக்கப்புறம். களை செடி முளைச்சிருக்கு பாருங்கள், நல்லா தளிஞ்சிருச்சிங்க. வாய் குளறுது, தளிர் எடுத்துகிட்ருக்கு. இது ஜாதி முல்லை, இதுவும் நல்லா சூப்பராக வந்துட்டுருக்கு. இதுவுமே நல்லா சைட்லேருந்து தளிர் எடுத்து வந்துட்டுருக்குங்க. இது வந்து நித்திய மல்லி. இதுலேருந்து மிளகா செடி நான் பிடுங்கிட்டேன். இது வந்ததுக்கப்புறம் வந்துருச்சு. மண்கலப்பு ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க, மாற்றி வைக்கணும். ட்ரேகன் பழ செடியும் பாருங்கள் நல்லா பெருசாகிட்ருக்கு. இது வந்து கலர் மாறிட்டுருக்கு, என்னன்னு தெரில. சும்மா தாங்க வெங்காயம் நட்டு வச்சேன். இதுலேயும் வெங்காயம் இறங்கிட்டுருக்குங்க. நான் உள்ளே கிளச்சிட்டு பார்த்தேன். மண்கலவை பாருங்கள், நான் அடுத்தது காய்கறி செடி வைக்கிறதுக்கு தான் மண்கலவை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆட்டு எருவு வந்து 6 மாதம் நல்லா மக்கின எருவுங்க, ஆட்டோட எருவு. அப்புறம் கொக்கோபீட் வந்து ஒரு பண்டில் போட்டிருக்குங்க, 5 கிலோ பண்டிலு. அப்புறம் மண் ஒரு சட்டிக்கு வேப்பம் புண்ணாக்கு, இது எல்லாம் ஃபுல்லு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு 10-20 நாள் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் காய்கறி செடிங்களை நான் வைக்க போகிறேன். நம்ம மாடி தோட்டத்துக்காக இயற்கையான முறையில் செலவே இல்லாத காய்கறி கம்போஸ்டிங்க. இது இப்போ தான் போட்டு ஒரு வாரம் ஆகுது. இது போட்டு 20 நாளைக்கு மேலேயே இருக்குங்க. இன்னொரு 40 நாள் ஆகணும். 40 நாளுன்னா இன்னும் 20 நாள் ஆகணுங்க.
காய்கறி கம்போஸ்டிங்கு ரெடி பண்ணி நாமளே எல்லா செடிங்களுக்கும் இயற்கையான முறையில் கொடுக்கலாம். காசு கொடுத்து எந்த எருவும் வாங்க தேவையில்லை. இந்த 7 டே ரோஸ்லேயும் பாருங்கள், நிறைய தளிர் எடுத்துகிட்டு இருக்கு, நல்லா வருதுங்க. இதுக்கு மேலே இது பூ கொடுக்குன்னு நினைக்கிறேன். நம்ம பழைய செடிங்கெல்லாம் நல்லா நிறைய அறுவடை கொடுத்துருச்சிங்க 4 வருஷமாக. இது ஃபுல்லும் நான் கட் பண்ணி விட போகிறேன். இல்லைன்னா மாற்றி வைக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணலாங்க. கட் பண்ணி விட்டு பார்க்கலாம். இந்த செம்பருத்தி கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துகிட்ருக்கு. ஆனால் இன்னும் பூக்கள் கொடுக்கல. அவ்வளோதாங்க. இன்றைக்கி என்னென்ன அறுவடை, கொஞ்சம் காய்ங்க கிடச்சிருக்கு, கொஞ்சம் பச்சை மிளகா பூ கொஞ்சம் கிடச்சிருக்கு நம்ம மாடி தோட்டத்திலேருந்து. அவ்வளோதாங்க. Selvi vlog channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. பாய்.